Pandian stores சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலோடைய அம்மா தங்கமயில அமிச்ச ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்து உடனே தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி, என்னடி நினச்சிட்டு இருக்க நீ, என்ன இந்த குரூப்பில் இப்படி எல்லாமா ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க, உனக்கு என்ன மயில் ஆச்சு அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டிகிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் வந்துட்டு, அம்மா நானே இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி டிலீட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே தவியாக தவிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் வேற என்ன திட்டிட்டு இருக்கீங்களா, போங்கம்மா அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ சரவணன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம உடனே செந்திலுக்கு கால் பண்ணி இப்போ சரவணன் செந்திலுக்கு கால் பண்ணி இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அப்பா பார்த்துட்டாங்களாடா செந்தில் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, அண்ணா இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அப்பா பார்க்கக்கூடாதுன்னு நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் முடியாமல் போயிடுச்சு, அப்பா இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, ஐயோ யாரு பார்க்கக்கூடாதுன்னு நினச்சின்னு அவங்களே பார்த்துட்டாங்களே, இந்த தங்க பையனில் பண்ண வேலை அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து செந்தில் இருந்துட்டு, அண்ணன் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படின்னா எடுத்தீங்க, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு சரவணன் இருந்துட்டு, டேய் என்னடா நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன கலாய்க்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, ஆமா உங்களை நான் கலாய்க்கிறேன் தான், குரூப்ல எது மாதிரி மெசேஜ் போடணும்னு கூட உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ மீனா தங்கமயிலுக்கு கால் பண்ணி, என்னக்கா என்ன குரூப்ல எதுவுமே மெசேஜ் வராம இருக்கு, காலையில போட்டோஸ் மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, என்ன என்னை கலாய்க்கிறதுக்கே நீங்க எல்லாம் ஃபோன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா இருந்துட்டு, ஐயோ அக்கா உங்களை போய் நாங்க கலாய்ப்போனா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இப்ப ராஜு நடந்து போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாண்டியன் இருந்துட்டு, என்னம்மா ராஜு என்ன வெயில்ல நடந்து போயிட்டு இருக்க, வாமா நான் வேணும்னா உன்னை கூட்டின்னு போறேன் காலேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, ஐயோ இவருக்கு நம்ம டியூஷன் போற விஷயம் தெரியாது, இவர்கிட்ட நம்ம எப்படி சொல்லி தப்பிக்கிறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப ராஜுவோடைய அம்மா இருந்துட்டு வீட்டுல வழக்கம் போல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ முத்துவேலு ராஜுவோடைய அம்மா கிட்ட வந்து, ஏ வடிவு நகையெல்லாம் என்ன பண்ண ஒழுங்கா சொல்லுடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு வடிவு இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. இதை பார்த்து அப்பதான் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. டே முத்துவேலு நகை விஷயத்தை விடுடா, எப்ப பாரு நகை நகைன்னு கேட்டுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க மூணு பேரும் மொழியே சரியில்லை, நகை நீங்க மூணு பேரும் சேர்ந்து என்னவோ பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அப்பத்தா வடிவு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.